இன்றைய வேத தியானம் வசன ஆதாரம் யோவான் 20ஆம் அதிகாரம் 15ஆம் வசனம். இயேசு அவளை பார்த்து, ஸ்திரீயே, ஏன் அழுகிறாய், யாரை தேடுகிறாய் என்றார். ஏன் அழுகிறாய் என்ற அன்பரின் நேசக்குரல் அன்று மகதலேனா மரியாளின் உள்ளத்தை எவ்வளவாய் ஆறுதல்படுத்தினது, எவ்வளவாய் அவளை பரவசப்படுத்தினது. அவள் ரபூனி என்று மகிழ்ச்சியோடு ஆரவாரம் செய்தாள். ஏன் அழுகிறாய் என்று கேட்ட ஆண்டவர் தம்முடைய முக தரிசனத்தை மரியாளுக்கு கிருபையாக கொடுத்தார். கல்லறையில் நின்று கொண்டிருந்த அவளுடைய உள்ளம் இமைப்பொழுதில் சந்தோஷத்தால் துள்ளியது. உயிரோடு இருக்கிற தன் மீட்பரை முகமுகமாய் கண்டாள். கண்ணீரெல்லாம் மறைந்தது. வேதம் சொல்கிறது, அவர்களுடைய கண்ணீர் யாவையும் தேவன் துடைப்பார். இனி மரணமும் இல்லை, துக்கமும் இல்லை, அலறுதலும் இல்லை, வருத்தமும் இல்லை, முந்தினவைகள் ஒளிந்து போயின என்று வெளிப்படுத்தல் 21ஆம் அதிகாரம் 4ஆம் வசனத்தில் நாம் பார்க்கலாம். எசேக்கியா ராஜா ஒரு நாள் கண்ணீர் விட்டு அழுதார். அவர் மரணத்தை சந்திக்க ஆயத்தமாக இல்லை. கர்த்தர் தன்னுடைய வாழ்நாளில் இன்னும் சில வருடங்களை கட்டளையிட மாட்டாரா என்று ஏங்கினார். எசேக்கியா ராஜா தன் முகத்தை சுவர் பக்கமாக திருப்பி கர்த்தரை நோக்கி மிகவும் அழுது விண்ணப்பம் பண்ணினார் என்று வேதம் சொல்கிறது. கர்த்தர் உடனே தம்முடைய தீர்க்கதரிசியாகிய ஏசாயாவை அனுப்பினார். உன் விண்ணப்பத்தை கேட்டேன், உன் கண்ணீரை கண்டேன், இதோ உன் நாட்களோட 15 வருஷம் கூட்டுவேன் என்று ஏசாயா 38ஆம் அதிகாரம் 5ஆம் வசனத்தில் நாம் பார்க்கலாம். இதோ நான் உன்னை குணமாக்குவேன், மூன்றாம் நாளிலே நீ கர்த்தருடைய ஆலயத்திற்கு போவாய். 2 ராஜாக்கள் 20ஆம் அதிகாரம் 5ஆம் வசனத்தில் கர்த்தர் அவரோடே பேசினார். உங்கள் கண்ணீர் கர்த்தருடைய இருதயத்தை உருக்குகிறது. உங்களுடைய கண்ணீரை புறக்கணித்து அவர் ஒருபோதும் கடந்து செல்கிறவர் அல்ல. அவரே பூமியில் இருந்த நாட்களில் கண்ணீர் சிந்தினார் என்பதை வேதத்தில் வாசிக்கிறோம். தனி மனிதனுக்காக லாசருவின் மரணத்தில் அவர் கண்ணீர் சிந்தினார். எருசலேமின் பட்டணத்தின் மீட்புக்காக எருசலேமை பார்த்து கண்ணீர் விட்டு அழுதார். கெத்செமனே தோட்டத்தில் அகில உலகத்திற்காக தேவனை நோக்கி பலத்த சத்தத்தோடும் கண்ணீரோடும் விண்ணப்பம் பண்ணினார். எனவே கர்த்தர் உங்கள் கண்ணீரை காண்கிறவரும் கண்ணீரை துடைக்கிறவரும் கண்ணீர் விடும் வேளையில் ஆறுதல் தருகிறவரும் மட்டுமல்லாமல் உங்களுக்கு விடுதலையையும் சமாதானத்தையும் தந்து உங்களை தேற்றுகிறவராகவும் இருக்கிறார். அவர் உங்களுடைய கண்ணீரை காணாமல் இருப்பாரோ? எனவே தைரியமாய் உங்களுடைய வாழ்க்கையை நீங்கள் கடக்க ஆரம்பிங்க. கண்ணீரை காண்கிற தெய்வம் லகாய ரோயுவாய் இருந்து உங்களுடைய வாழ்க்கையில் எல்லாவற்றையும் சீர்படுத்தி நடத்துவார். God bless you. Have a nice day.